நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு தரமான இரண்டாம் ஈத்து நிறைமாத சினை மாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு பல்லுங்க. மாடு பார்த்தீங்கன்னா இப்போது இரண்டாவது ஈத்து சினையாக இருக்குங்க. மாடு நல்லா வளர்ப்பில் நல்லா ஜம்முன்னு நல்லா உருண்டையில் இருக்குங்க மாடு. அதாவது ரொம்ப பெரிய மாடும் கிடையாது, ரொம்ப சின்ன மாடும் கிடையாது, நடுத்தரமான மாடு. மாடு நல்லா தரமாக நல்லா தெளிவான மாடாக இருக்குங்க. ஒரு தலைச்சங்கீத்து கிடாரி அந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி உடம்பு வாக்கில் மாடு நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. நல்லா உடம்பு உருண்டையில் தரமான மாடு. ஆறே பல்லு தாங்க, ரெண்டாவது கன்றுங்கிறதுனால வாங்கிக்கிட்டோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக ஒரு நாலஞ்சு ஈத்துக்கு குறையில்லாத தாராளமாக நம்ம வந்து வச்சுக்கலாம். அதே போல் மாட்டோட சுழியை பொறுத்த வரைக்குங்க ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்துலேயே இருக்குது. விலைன்னு பார்க்கும்போதுங்க ரொம்ப வந்து கரெக்டான ரேட்டு, ரொம்ப கம்மியான ரேட்டு தான் வந்து சொல்லிருக்குது. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், எல்லா தகவலையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து கால் பண்ணி பேசுங்க. சொன்ன விலையிலேருந்தும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரிச்சும் பண்ணிக்கலாம். மாடு கன்று போட பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு ஒரு வாரத்துலேருந்து அதிகபட்சமாக ஒரு பத்து நாளைக்குள்ளே கன்று போட்டுருங்க. இப்போ தான் வந்து நல்லா மடி எடுக்க ஸ்டார்டிங் ஆயிடுச்சு. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க தலையீத்தில் ரெண்டு வேளைக்கும் சேர்த்து நாலு நாலு எட்டு லிட்டர் கறவை வந்து கறந்துருக்குதுங்க. இப்போது ரெண்டாவது ஈத்துங்கிற பட்சத்தில் ஒரு லிட்டராவது கண்டிப்பாக வந்து சேர்ந்து கறக்குங்க. ஒரு அஞ்சு நாலு ஒம்பது லிட்டர் வரைக்கும் பால் அளவு தாராளமாக எதிர்பார்க்கலாம். நல்லா மடித்தாரை மடி செட்டு எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க. நரம்பு தாரையெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. இன்னும் கூட ஒரு பத்து நாள் வரைக்கும் தாராளமாக இன்னும் டைம் பிடிக்கும். நல்லா ரோஸ் காம்புங்க, நாலு காம்புக்கும் நல்லா இடைவெளி இருக்குது. நல்லா கறக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்லா பஞ்சு காம்பு தான், சூப்பராக இருக்கும் கறக்கிறதுக்கு. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்குமே தரமாக இருக்குங்க. எந்த ஒரு தப்பும் கிடையாது. மாடு நல்லா தரமான மாடு தான். இப்போது கம்மியான விலையில் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னாலும் ஒரு ஈத்து ரெண்டு ஈத்து நீங்கள் கறந்துட்டு அடுத்தடுத்து நீங்கள் செனை மேலே மறுபடியும் விற்கிறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து லாபத்துலேயே விற்றுக்கலாங்க. ஏன்னு கேட்கும்போது இப்போ இதோட ரேட் வந்து நம்ம கம்மியாக தான் சொல்கிறோம். ஆறு பல்லு தான், இள மாடு தான். நீங்கள் ஒரு கடை முளைப்பு பல்லு சேரும்போது நீங்கள் விற்றாலும் மாடு இன்னும் நல்லா பெரிய சைஸ் வந்துடும். லாபத்துலேயே மாடு விற்கலாம். ரெண்டு ஈத்து கறந்துட்டு விற்றா கூட கண்டிப்பாக பணம் குறையாமல் விற்றுக்கலாங்க. அப்படி இந்த மாட்டோட விலை எவ்வளோ சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தாங்க ரேட்டே வந்து சொல்லிருக்குது. அதுலேருந்தும் ஏதோ கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரிச்சும் பண்ணிக்கலாம். மாடு பிடிச்சிருந்தா உடனே வந்து கூப்பிட்டு பேசுங்க. இந்த மாடு இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியிலிருந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. உங்களுக்கு தேவைன்னா கூப்பிட்டு பேசி தாராளமாக அனுசரித்து வாங்கிக்கோங்க. மாட்டோட உயரம் எல்லாமே வந்து பாருங்கள், தெளிவாக காமிச்சிருக்கு. நல்ல குணத்தில் தண்ணி தீனிக்கு எல்லாத்துலேயும் நல்லா தெளிவான மாடாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள். ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.